கலர் வரும்பொழுது எல்லா ரேகைகளும் ரொம்ப சுலபமா அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னதான் நீங்க இந்த கலையில கை தேர்ந்தவரா இருந்தாலும் ஒரு சில ரேகைகள் பார்த்து பலன் சொல்றதுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். அப்படி உங்களுக்கு சவாலா அமைந்த ஓரிரண்டு ரேகைகள் பத்தியும் அதுக்கு நீங்க எப்படி பலன் சொன்னீங்கிறத பத்தியும் நம்மளுடைய நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நான் போன வாரம் ஒரு 2 மனிதர்களுக்கு நான் பலன் சொல்லியிருந்தேன். அது மாதிரி நான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் என்னை வந்து ஒரு நபர் சந்திக்கிறாரு. அவர் வந்து எந்த ஊரில் இருந்து வந்திருக்காருன்னா சேலத்திலிருந்து என்னை வந்து சந்திச்சார். 2 பேரை நான் இப்போ அதை தெரியப்படுத்துகிறேன். ஒன்று சேலத்திலிருந்து ஒருத்தர் முருகன் சொல்லி என்னை வந்து ஒருத்தர் சந்திச்சிருக்காரு. அவருக்கு நான் பார்க்குற போது அவர் சில பிரச்சனைகள் நான் தெரியப்படுத்துகிறேன், இந்தந்த குறைகள் இருக்கான்னு தெரியப்படுத்துகிறேன். ஆமான்னு சொல்கிறாரு, எல்லாமே விஷயங்கள் கரெக்டு தான் சாமின்னு சொல்கிறாரு. இதுக்கு தீர்வு என்னன்னு சொல்கிறேன். யாருமே இதை நம்ப முடியாத விஷயம் எனக்கு ஒன்று வருது, உத்தரவு வச்சு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்கிறேன். அவருக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, பழனி போய் படி ஃபுல்லாக சூடம்பத்தி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் செஞ்சிட்ருக்காரு. அவர் நல்ல ஒரு மன ரீதியான ஒரு அமைதி கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது முருகன் சொல்லி சேலத்துலேருந்து வந்து சந்தித்தவர். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு ஒருத்தர் நமக்கு ரேகையை அனுப்பிச்சு நம்மகிட்ட வந்து சந்திச்சிருக்காங்க. ஆர் பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு அவர் வந்த ஊர் பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து வந்திருக்கார். அவருடைய நிலைப்படி எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு எதுக்காக நம்மளை வந்து சந்திச்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து நான் சொன்ன போல் திருமணம் தடைபட்டுருக்கு, அவருடைய பெண்ணுக்கு திருமணம் தடைபட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பொண்ணை கூட்டிகிட்டு வந்து என்னை பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்ததுல அவங்களுக்கு சில வழிகள் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி தடைகள் இருக்குது. அதாவது எதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத விட நம்ம எதுக்காக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னங்கிறது தான் முக்கியம். அவங்களுடைய நிலைப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெண்ணுடைய கிரக ரீதியாக பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் குறைஞ்சிருக்கு. கிரக ரீதியாக 9 நவகிரகத்தில் புதனுடைய ஆதிக்கம் குறைஞ்சிருக்கு. அந்த புதனுடைய ஆதிக்கத்துக்கு நவகிரகங்களுக்கு பாலபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நேயர்கள் நம்மளை வந்து என்னை வந்து சந்திக்கிற போது நான் அதுக்கு விடை கொடுக்குற போது பரிகாரங்கள் ஸ்தானமாக இருக்கலாம், அல்லது ஒரு கோயிலை வழிபடும் முறைகளாக இருக்கலாம். நான் என்ன சொல்கிறது விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு வரபோது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருக்குது. சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருக்கிற போது நடக்குது காரியங்கள். நடக்கிற போது என்னை தேடி வரும்போது எனக்கு ஏதாவது கொடுக்கறதுனால தான் அந்த பைரவ ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு விஷயம் ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்கேன்.